அனைவருக்கும் வணக்கம். இந்த இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் நடக்கிற இந்த விழா ஒரு குடும்ப விழாவாக ஒரு பக்கம் இருக்கிறது. இன்னொரு பக்கம் திரை நட்சத்திரங்கள் மின்னுகிற அவையாகவும் இருக்கிறது. இப்படி அன்பும் ஒளியும் பெருகி இருக்கிற இந்த விழாவில் சௌந்தருடைய முதல் சிறுகதை தொகுப்பு வெளியிடப்படுகிறது. ஒரு பள்ளி காலத்தில், கல்லூரி காலத்தில் எழுத முனைவர்கள் எழுத முனைபவர்கள் காலம் அவர்களை வேற்று பாதையில் புரட்டி போட்டுவிடும். அவர் விரும்பிய பாதையிலிருந்து வாழ்வாதாரத்திற்காக வேறொரு திசையில் பயணிப்பார்கள். ஆனால் அந்த நீரு பூத்த நெருப்பு இருந்து கொண்டே இருக்கும். சௌந்தரின் வாழ்க்கையிலும் அதுதான் நடந்திருக்கிறது. அவர் கோடம்பாக்கத்திலே தொழில் முனைய ஆசைப்பட்டவர். கோடம்பாக்கத்தை தலைமையிடமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கனவு கண்டவரை வாழ்க்கை அம்பத்தூர் எஸ்டேட்டில் கொண்டு போய் தள்ளிவிட்டது. எல்லோருக்கும் ஒரு ஆசான் இருப்பார்கள். வாழ்க்கையிலே நம்முடைய சிலர் வருவார், சிலர் போவார், புதிது புதிதாக வந்து கொண்டே இருப்பார்கள். அப்படி அவருடைய வாழ்க்கை பாதையிலே வந்தவர் தான் ரகுநாத். அந்த ரகுநாத்தை தன்னுடைய ஆசானாக ஏற்று தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய நண்பர்களையும் தக்க முறையிலே பேணி பாதுகாத்து வளர்த்து வெற்றி கண்ட சௌந்தருக்கு அந்த நீரு பூத்த நெருப்பு அனல் விட்டு வீசத் தொடங்கிய காலம் இது. எத்தனையோ ஆண்டுகளாக அவர் கதைகள் எழுதி கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் அவருடைய தொழில் சார்ந்த துறையில் ஈடுபட்டு அதில் கவனம் செலுத்தி வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த நீர் பூத்த நெருப்பு தான் இன்று கனலாகி அனலாகி நம்முடைய இலக்கிய உலகத்திற்கு வந்திருக்கிறது. இதுல மிக முக்கியமாக சொல்ல வேண்டுமென்றால் இவருடைய கதைகள் இருபத்தைந்து கதைகளும் அநேகமாக இன்றைய பிரச்சனைகளை பேசக்கூடியவை. அதனால சமகால முக்கியத்துவம் வாய்ந்தவை. நம்முடைய உயர் நீதிமன்ற வளாகத்துல எட்டு நீதிமன்றங்கள் ஒரே சப்ஜெக்ட்ல இயங்கிட்டு இருக்கு. அதுக்கு பேரு குடும்ப நல நீதிமன்றங்கள்னு பேரு. எல்லா நீதிமன்றத்தை விடவும் சினிமா தியேட்டர் கூட ஹவுஸ்ஃபுல்லாக போடுறது இல்லை. எம்ஜிஆர் சிவாஜி காலம் போய் ரஜினி படத்துக்கு ஒண்டி கமல்ஹாசன் படத்துல தான் ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த குடும்ப நல நீதிமன்றங்கள் எட்டும் ஹவுஸ்ஃபுல் டெய்லி.
எல்லாம் உறவு சிக்கல்கள். இந்த காலகட்டத்தினுடைய போக்கு அப்படி இருக்கிறது. அந்த உறவு மீறல்கள் இருக்கின்றன, உறவு சிக்கல்கள் இருக்கின்றன. ஒன்றை ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு இன்றைய சூழ்நிலை வேறு வேறு விதமாக மாற்றி அமைத்து விடுகிறது. குடும்பங்கள் நிலைகுலைகின்றன. இதுதான் இன்றைய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இப்போ கவுன்சிலிங்னு ஒரு புது சப்ஜெக்ட் வந்துருக்கு. முன்னாடி வீட்டில் பெரியவங்க கவுன்சிலர் கவுன்சிலராக இருப்பாங்க, இல்லாட்டி சொந்தக்காரர்கள் இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் வேலை இல்லை. அஞ்சாவது படிக்கிற பையன்லேருந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கான், வீட்டுக்கு வரும்போது அவனுக்கு ஒரு கவுன்சிலர். டீனேஜ் கேர்ள் அவ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கா, அவளுக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை, அதுக்கு ஒரு கவுன்சிலர். இப்படி கவுன்சிலர் கவுன்சிலர்களாலே வாழ்க்கை நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கிற இந்த காலத்தில் இந்த இருபத்தைந்து கதைகளும் இந்த இந்த பிரச்சனைகளை நோக்கி நகர்கின்றன. குறிப்பாக ஆண் பெண் உறவில் இருக்கிற சிக்கல்கள் இவற்றையெல்லாம் பேசக்கூடியவையாக, துணிவாக பேசக்கூடியவையாக இருக்கின்றன. சௌந்தருக்கு பெரிய துணிச்சல். நல்ல வேளை அவங்க மனைவி இந்த கதையெல்லாம் படிக்கலன்னு நினைக்கிறேன். இந்த கதைகளை படிச்சிருந்தாங்கன்னா தயவு செஞ்சு படிக்காதீங்க. படிச்சிட்டீங்களா? அப்போ உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு தான். ஏன்னா இந்த கதைகள் அப்படியான ஒரு ஒரு துணிவோடு ஒரு பிரச்சனையை அணுகக்கூடிய கதைகள். அதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக நான் அதை சொல்கிறேன். அப்போ அவருக்கு உற்ற துணையாக துணைவி விளங்குகிறார் என்பதுதான் நிச்சயம். அவருடைய வாழ்க்கை வளம் பெறட்டும். இதில் இந்த கதைகள் இப்படி இருக்கும்பொழுது ரொம்ப உணர்ச்சி மயமாகவும் இன்னைக்கு இருக்கிற முதுமையில் நம்முடைய தந்தை தாய் படுகிற வேதனைகளையும் சொல்லுகிற ஒரு கதையும் இதில் இந்த புத்தகத்தில் இருக்கு. அது இது இந்த மற்ற கதைகள் எல்லாம் ஒரு புறம் இருந்தால், இந்த புஷ்பா ஆயா அப்படின்னு ஒரு கதை, எழுபத்தஞ்சு வயசுல ஒரு லேடி தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் தன்னுடைய மகன்களுக்கும் ம மகளுக்கு கொடுக்கல, மகன்களுக்கு பிரித்து கொடுத்துட்றாங்க. ஒரே ஒரு மகள். ஆனால் வந்த மருமகள் சரியில்லை. அந்த பெண்ணை நம்பி இவ வாழ்க்கை நடத்திட்டு இருக்கா. அவங்க கணவன் காணாமல் போயிடுறான். இந்த நிலையில அவருடைய பேத்தி பேத்தியை நம்பி தான் இந்த வயதான அம்மா வாழ்க்கை நடத்த வேண்டிய ஒரு துர்பாக்கிய நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் பேத்தியின் கணவன் இந்த வயது முதிர்ந்த பெண்ணை ஏற்க தயாராக இல்லை.
பலமிழந்து போய் நிற்கிற அந்த பெண்ணுக்கு துணை இல்லை. வீட்டை விட்டு பேருக்கு வீட்டிலே இருக்கிறார்கள். அவரை ஒரு பொருட்டாக அவருடைய பேத்தியின் கணவன் ஏற்கவில்லை. காலையில் அங்கே இருக்கிற ஒரு விநாயகர் கோயிலுக்கு போய் பெருக்கி அதில் அந்த ஐயர் கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்றாங்க. பிறகு பஸ்ஸை பிடிச்சி திருவேற்காடு போகிறாங்க. திருவேற்காடு கோயிலில் அன்னதானம் போடுறான். அதுக்கு அந்த டோக்கன் நூறு பேருக்கு தான் அந்த டோக்கன். அதில் இந்த டோக்கனை வாங்கி இந்த அம்மா மதிய உணவை சாப்பிட்டு இரவு ஏதோ வீட்டில் கிடைத்தால் உண்டு, கிடைக்கலன்னா அப்படி இருக்கிற ஒரு மிக மிக மோசமான வாழ்க்கையில் தன்னுடைய இறுதி காலத்தை கழித்து கொண்டிருக்கிற பெண். அந்த பெண்ணுக்கு ஒரு நாள் போகும்போது அந்த டோக்கன் மதிய வேலையில் அந்த டோக்கன் கிடைக்கல, நூறு பேர் முடிஞ்சு போயிடுச்சுங்கிறாங்க. அப்போ இதை போல் வருகிற ஒரு பெண், அங்கம்மாங்கிற ஒரு பெண், இவங்களோட ரொம்ப நட்போடு இருக்கிற ஒரு தோழி. அந்த அம்மா சொல்கிறாங்க, என்கிட்ட ரெண்டு டோக்கன் இருக்குது, நான் உங்களுக்கு தர்றேன், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க நெருக்கமான நண்பர்களாக வர்றாங்க. சுமை உள்ளவர்கள், birds of the same feather will fly டுகெதர்ம்பாங்கள்ல, அது மாதிரி துன்பத்தில் கூட துன்பம் அனுபவிக்கிறவர்கள் எல்லாம் ஒரு மனத்தளவில் ஒன்றாக சேருவார்கள். அப்படி தான் இந்த பெண், அந்த அங்கம்மாங்கிற பெண் அவங்களுக்கு ரொம்ப ஆறுதலாக பேசுகிறாங்க. பேசிட்டு அவங்க இப்போ ஒரு வார்த்தை கேட்குறாங்க, நீ இப்படி ஒரு வாழ்க்கையை வாழத்தை விட நம்ம செத்து தொலைக்கலாமேன்னு என்னைக்காவது நினச்சிருக்கியான்னு கேட்குறாங்க. இந்த கதையினுடைய ஆழமும் அகலமும் சௌந்தருடைய வீச்சும் அவருடைய மொழியும் மிகச்சிறப்பாக இருப்பது இருக்கிறது என்பதற்கு சான்றாக இந்த இடத்த நான் சொல்கிறேன். ஒரு பெண் பொதுவாக எல்லாருக்கும் வர்றது தானே, துன்பம் வருகிற போது எல்லாரும் என்னடா வாழ்க்கை செத்து தொலையலாம். வண்ணதாசன் ஒரு கவிதை எழுதியிருப்பார், இருந்து என்ன செய்ய போகிறோம், செத்து தொலைக்கலாம். செத்து என்ன செய்ய போகிறோம், இருந்து தொலைக்கலாம். இதுதான் எல்லாருடைய வாழ்வும். ஏதோ ஒரு கட்டத்தில் இப்படியான ஒரு நெருக்கடி எல்லா மனிதனுக்கும் வருது. அதில் ஒருத்தனுக்கும் நோபடி is exempted. அது எந்த விதத்திலேயாவது வருது இல்லைங்களா? அப்படி ஒரு நிலையில் இருக்கிற இந்த வயதான பெண் பார்த்து கேட்குறா, செத்து போகலான்னு உனக்கு தோணவே இல்லையா அப்படின்னு ரொம்ப அன்பாக கேட்குறான். இவ்வளோ கஷ்டப்படுறிய, உனக்கு ஆதரவாக யாருமே இல்லையே குடும்பத்தில், இவ்வளோ சொத்துெல்லாம் வச்சிருந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டிய அப்படின்னு. அப்போ அவன் சொல்கிற அந்த லேடியோடைய வாய்ஸை பாருங்க, எத்தனையோ தடவை செத்துட்டேன், சொத்தை பிரித்து கொடுத்த போது செத்துட்டேன், சோத்துக்கு ஒவ்வொரு மகன் வீட்டுக்கு போய் நின்னப்ப செத்துட்டேன், என் புருஷன் செத்தப்ப செத்துட்டேன், எங்களோட சொந்தங்கள் எங்களை தள்ளி வச்ச போதும் செத்துட்டேன், பேத்தி புரு புருஷன் பேசுகிற ஒவ்வொரு பேச்சையும் கேட்குறப்படியும் நான் செத்துட்டேன், இப்படி பல முறை செத்துட்டேன். ஆனால் நான் சாக மாட்டேன், தற்கொலை செய்து கொள்ள மாட்டேன். ஏன் தெரியுமா? வாழ்க்கையில் பிச்சை, வாழ்க்கை வந்து பிச்சை கொடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் சாவு இதையும் நாம் எமன்கிட்ட போய் பிச்சை கேட்கக்கூடாது. வாழ்க்கையில் நம்ம பிச்சை எடுக்கிறோம், ஆனால் சாவு வந்து எமன் கொடுக்கறது. எமன்கிட்ட போய் எனக்கு சாவு கொடுன்னு பிச்சை எடுக்க மாட்டேன், நான் வாழ்வேன் அப்படிங்கிற ஒரு அழுத்தமான அந்த லாங்குவேஜ் அவ்வளோ அழகாக இருக்கு. இது வந்து நமக்கு ஒரு முதுமையில் வாடுகிற ஒரு பெண்ணுடைய குரலாக இருக்கும்போது நமக்கு அதில் ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. அந்த வாழ்க்கையை நாம் எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் வாழ்ந்து பார்க்கலாம்னு. வாழும்போது தான் மரியாதையாக வாழல, போகும்போதாவது அவன் கூப்பிட்டாதான் போகணும், சாவு பிச்சை நாம் கேட்கக்கூடாது அப்படின்னு செத்து போயிடலாங்கிற ஒரு நிலையில இருக்கிற ஒரு பெண் நாமளா சாகக்கூடாது, அது பிச்சை எடுக்கலாம், ஆனால் சாவ பிச்சை எடுக்கக்கூடாதுங்கிற மரணத்தை வெல்ல வேண்டும். இந்த ஆயா புஷ்பாங்கிற அந்த ஆயா இருக்காங்களே, அவங்க ரெண்டு நாளாக அங்கே கோயிலுக்கு சாப்பிட வரல, என்ன ஆச்சுன்னு தெரியல, வீட்டுக்கும் போகல. அப்போ அந்த பேத்தி ஆயாவை தேடிக்கிட்டு வராங்க. தேடிக்கிட்டு வரும்போது ஒருத்தர் சொல்கிறான், இந்த அம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி யாரோ ஒரு கிழவி விழுந்து இறந்து போச்சு, அங்கே வேணால் போய் பாருன்னு. ஆனால் அப்போ அப்பையும் இந்த பெண் தோழி சொல்கிறாங்க, அவங்க நிச்சயமாக அதுமாரி முயற்சிக்கு போயிருக்க மாட்டாங்க அப்படின்னு. அந்த கதையை முடிக்கிறாரு. திருவண்ணாமலை சுந்தரானந்த ஆசிரமத்தில் புஷ்பா பக்தர்களுக்கு உணவு பரிமாறி கொண்டிருக்கிறாள். அவங்க கடைசியாக திருவண்ணாமலை போய் அங்கே இருக்கிற ஒரு ஆசிரமத்தில் வேலை செய்கிறாங்க, உணவு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவும் பாருங்க அப்படி நக்கலை, சுந்தரானந்தா ஆசிரமமா. சுந்தரானந்தானா யாருன்னு உங்களுக்கு தெரியும். இப்படியே இந்த நேட்டிவிட்டிஸ் இருக்குல்ல, இதை படிக்கும்போது ஒரு கதையோ அல்லது ஒரு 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 நூலை படிக்கும்போது அது சொல்லப்படுகிற ஒரு விஷயம் ஒன்று, சொல்லப்படாத விஷயம் இதை மனசுல கொண்டு போய் வைக்கிறது தான் ஒரு எழுத்தாளனுடைய திறமை. இது ஒரு சாதாரண சொல் தான், திருவண்ணாமலை சுந்தரானந்தா. ஓ, படிக்கிறவனுக்கு வேற ஏதோ கதைகள்லாம் வந்து போய்கிட்டே இருக்கும். நமக்கும் கதை தெரியும், ஒரு ரோட்டில் செருப்பு தைத்து கொண்டிருக்கிற ஒரு தொழிலாளி இருக்கார் பாருங்க, அவன் உட்காந்துக்கிட்டு தெருவில் போகிற வர்ற ஜனங்கள்கிட்ட பார்க்கும்போது பேசும்போது அவனுக்கு ஆயிரம் கதைகள் தெரியும். ஆனால் இந்த மொழி எவனுக்கு வசப்படுகிறதோ அவன் கதை சொன்னால்தான் அது கதையாக மாறுகிறது. அந்த நான் இதை கூர்மையாக பார்க்கிறேன் இந்த புத்தகத்தில் பல இடங்களில். ஒரு ஊரை பற்றி சொன்னார்னா அந்த ஊர் அந்த நேட்டிவிட்டியோட சம்மந்தப்பட்டிருக்கு. ஏதோ பேருக்கு ஒரு அம்பத்தூர் திருவா திருவான்மியூர்னு வைக்கல, அந்த பேர் எல்லாமே இருக்குது. ஒரு இடத்துல ஏட்டிக்கு போட்டின்னு ஒரு கதை எழுதியிருக்காரு. இதுவும் கொஞ்சம் சிக்கல் பிடிச்ச கதை தான். சிக்கல் சண்முக சுந்தரம்பாங்கல்ல, அந்த டைட்டில் இவர் கொடுத்துடலாம். நிறைய சிக்கல் பண்ணியிருக்கார். அதாவது ஒருத்தனுக்கு குழந்தை பிறகுது, அந்த குழந்தை கருப்பாக பிறந்துடுது. இவனும் நல்ல நிறமாக இருக்கான், ஒய்ஃபும் நிறமாக இருக்கான். இவனுக்கு மனசில் ஒரு கிறக்கம், ஏன் நம்ம குழந்தை கருப்பாக பிறந்ததுன்னு. அந்த மருத்துவச்சியை போய் கேட்குறான், இது இந்த குழந்தைய பார்த்தியே பிரசவம் பார்த்தது நீ தானே, எனக்கு ஒரே மனசு ஒரே கிளேசமாக இருக்குது, இது என்ன மேட்ரு உனக்கு தெரிஞ்சிருக்கும் சொல்லுன்றான். அவ வம்பு பிடிச்ச என்ன பண்ணுறான், போகிற போக்கில் இது கோலப்பன் மவனை ப மவளை பார்த்துருக்கியா, அதை மாதிரியே இருக்கும் உன் குழந்தைன்றான். உடனே கோலப்பன் மேலே இவனுக்கு ஒரு பகைமை உணர்வு வருது. அதை பழி தீர்ப்பதற்காக அவளுடைய மனைவிட்ட அவன் சிநேகமாகி அவ கருத்தரிச்சிடுறான். இப்படி ஒரு கதை சொல்லும்போது இந்த கோலப்பனுடைய மனைவியை அவன் போய் பார்க்குறான் பாருங்க. ஒரு குளக்கரையில் இருந்துகிட்டு இருக்கா. அப்போ போய் இவன் பார்க்குறான், கொள்கிறான், பேசு, அவளை கவர் பண்ணுறான். அப்போ கோலப்பன் மனைவி கேட்குறா, நீ இவ்வளோ கலராக இருக்கிய, நீ பன்னீரில் குளிக்கிறீங்களா இல்லை பயத்தம்பருப்பு போட்டு தான் குளிக்கிறீங்களா அப்படின்ட்டு. ஏன்னா அந்த கிராமத்து பேச்சு வந்து எவ்வளோ அழகாக சொல்கிறீங்க மேடம், நீ என்ன பன்னீரில் குளிக்கிறியா பயத்தம்பருப்பில் குளிக்கிறியா? இப்படியே அவருடைய மொழி நடை அங்கங்கே அந்தந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப அழகாகவும் இதாகவும் இருக்குது. நான் முதல்ல நினைக்கும் போது இவர் கரை தாண்டும் நதிகள் அப்படின்னு தலைப்பு வச்சிருக்காரு, இவர் ரொம்ப பழமையான ஆளாக இருப்பாரோ, இது ரொம்ப அம்பாசிடர் கார் போல இருக்குது, இது ஹுண்டாய் கார் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் அதை ஆரம்பித்தேன். ஏன்னா அந்த கரை தாண்டும் நதிகள்லாம் நாங்கள் கல்லூரியில் படிக்க காட்ட காலத்தில் சுவர் இல்லாத சித்திரங்கள், இப்படி இந்த பாலச்சந்தர் படம், பாக்யராஜ் படத்துக்கெல்லாம் தலைப்பு இப்படி தான் இருக்கும். இவர் ஏதோ சிக்ஸ்டீஸ் மேட்டர்னு நினச்சிட்டேன். இவர் பார்த்தா ரொம்ப கரண்ட்டாக இருக்காது, கரண்ட்டு அடிக்குது, கரண்ட்டு பாயுது இந்த கதைகளில். இப்போ வேர்களை தொடாத விழுதுகள்னு ஒரு கதை. இதுதான் இந்த எட்டு கோர்ட்டு கதை சொன்னோம் பார்த்தீங்களா உயர் நீதிமன்றத்தில். இந்த எட்டு கோர்ட்டும் ஃபுல்லாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த கதை தான்.
இதில் என்ன சொல்கிறாரு, மாமனார் காசிக்கு போகணுன்னு ஆசைப்படுறார். பையன் என்ன பண்ணுவான், அப்பாவை காசிக்கு அனுப்பணும்னு பார்க்குறான். ஆனால் ஒய்ஃபு என்ன பண்ணிடுறாங்க, நீ எல்லாம் ஒன்றும் போகாத, அவர் தனியாக போட்டோம். உடனே இவர் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்துட்டு, உங்கள் மருமகளுக்கு கொஞ்சம் விபத்தாயிட்டுது, நான் அதனால் நான் உடனே போகிறேன், நீங்கள் போங்க, நான் அங்கே ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு ஒரு பொய்யை சொல்கிறான் பையன். ஆனால் ம மனசு தாழல, மனைவிட்ட போய் சொல்கிறான், எங்கள் அப்பாவை இதுமாரி அனுப்பிச்சிரிய, நியாயமா இது அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் கவலை இல்லை, கா காசியில் நிறையா தர்மசத்திரம் இருக்குது, அதில் மேனேஜ் பண்ணிப்பார் விடுங்க என்றான். நாம் ஏமாத்திட்டோன்னு தெரிஞ்சதுன்னா அவர் செத்துருவார்ப்பா அப்படின்றான். அதுக்கு மருமகள் சொல்கிறா, பரவாயில்ல பரவாயில்ல, காசியில் செத்தா மோட்சம்தான் போ. எப்படி மருமகள் மாமனாருக்குள்ள சிக்கல்கள், அதில் இந்த மகன் பா மாட்டிட்டு முழிக்கிற விஷயம், இப்படி போகும்போது வேற வழி இல்லை, மனைவிக்காக வீட்டின் அமைதி முக்கியம் இல்லையா? அப்பாவுக்கு எல்லாம் பண்ணிட்டோம், எவ்வளோ செஞ்சிட்டோம், சரி நம்ம வாழ்க்கையை அமைதியாக இருக்கணும்ன்ட்டு அவன் அடங்கிடுறான். ஆனால் அந்த நேரத்தில் கணேசன் செட்டியார்னு ஒருத்தர் வர்றாரு. அவர் சொல்கிறாரு, உங்கள் அப்பாவுக்கு நிலப்புலங்கள் இருந்தது, அதில் வர்ற பணத்தை நீ வச்சிக்க, சேஃபாக வச்சிக்க, எனக்கு பிற்காலத்தில் என் மனைவிக்கு உதவும் அப்படின்னு சொன்னார். அதை ஒரு ஃபிக்ஸ் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு வச்சுருந்தேன். ஆனால் அவங்க மனைவி இறந்துட்டாங்க. அப்புறம் சொன்னார், இந்த பணத்தை என் மருமகள்கிட்ட கொடுத்துரு, எனக்கு என்னத்துக்குன்னு சொல்லிட்டாரு. அப்படின்னா அந்த பணத்தை கொண்டாந்து அந்த மருமகள்கிட்ட கொடுக்குறா. அப்பொழுதுதான் ஒரே முறை மாமனாருக்காக அவள் அழுதாள் அப்படின்னு அந்த கதை முடியும். இவர் கதைகள் எல்லாமே இந்த ஓ ஹென்ரின்னு நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம், இந்த நெக்லஸ் கதையெல்லாம் வரும். அதே போல் ஒரு சின்ன நகைச்சுவையும் இருக்குது, ஒரு எண்டில் வந்து சுஜாதா மாரி ஒரு ஸ்டைலையும் பின்பற்றுறாரு. அதனால் ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு பரிமாணத்தில் இருக்குது. அதே போல் ஆணவ கொலைகள் அதிகமாக நடக்கிற காலம் இது. அதை வந்து கௌரவம் அப்படிங்கிற கதையாக பேசுகிறார். அப்பனே மகனுக்கு மகளுக்கு விஷம் வச்சிடுறான், கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த குடும்பத்தில் பெரிய இதாக இருக்குது. ஆனால் ஒரு நாள் அந்த ஒரு வருஷம் கழித்து அந்த மகள் அப்பாவுக்கு எப்படியாவது பேசணும்னு ஆசைப்பட்டு ஃபோன் பண்ணி பேசுகிறா. நீ வந்துட்டு போகக்கூடாதாப்பா, இன்னமா கோபமாக இருக்க அப்படின்னு பேசுகிறா. ரொம்ப நயமாக பேசுகிறார் அந்த தந்தை, நான் வர்றப்பா அப்படின்னு. அவருடைய மருமகள் கோவப்படுறான். அந்த ஜாதி தீ அவன்கிட்ட ஜாஸ்தியாக இருக்குது, ரொம்ப வெளிப்படையாக பேசுகிறான். அந்த வார்த்தையை பாருங்க, அவளை வெட்டுறதுக்கு தீட்டி வச்ச திருப்பாச்சி அருவா இன்னும் துருப்பிடிக்காதான் இருக்குது, துருப்பிடிக்காமல் இருக்குதான். அட்ரஸை சொல்லு, ரெண்டு பேர்த்தையும் கருப்பனுக்கு காணிக்க கொடுத்துட்டு வரேன். இதுதான் இன்றைய மொழி. ஒரு காதல் திருமணம் பண்ணிட்டு ஜாதி மறுப்பு திருமணம் ப பண்ணிட்டு போகிற இடங்கள்ல இதில் தெற்கு பகுதியில் அதிகமாக நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம். இவன் அப்படியே ரொம்ப ஜென்டில்மேன் மாரி பேசுகிறான். அப்போ இல்லைப்பா பொறு, நான் போய் பார்த்துட்டு வர்றேன், அப்புறம் வச்சுக்கலாம் அதெல்லாம் அப்படின்னு போகிறவன் என்ன பண்ணுறான், இந்த மருமகன் பேச தான் செய்கிறான். இவன் கருப்பட்டி சீனி, அதான் சொல்ல வரேன். இந்த இந்த கருப்பட்டி சீனின்னு தஞ்சாவூர்காரனுக்கும் தெரியாது, மெட்ராஸில் இருக்கிறவனுக்கும் தெரியாது, மதுரைக்காரனுக்கு தான் தெரியும். இந்த கருப்பட்டி சீனின்னு ஒரு பண்டத்தை எடுத்துகிட்டு போய் மகளுக்கு ஆசையா, இல்லைம்மா இதை கொண்டு வந்தான் உனக்காகன்னு கொடுக்குறான். கொடுத்துட்டு வந்துடுறான் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்தால் அவன் பொண்டாட்டி அவளை விட தீவிரமாக இருக்கா, ஜாதி வெறி பிடிச்சி. அவன் என்ன சொல்கிறா பாருங்க, அந்த தெனவெடுத்த முண்டைய நடுமண்டையில் நச்சுன்னு ஒரு போடு போட்டோமான்னு இல்லாமல் இப்படி சொரிய கொடுத்த ஒரு எருமை மாதிரி அவனை பார்த்துட்டு வெறுங்கையோட வீச்சுக்கு வந்திருக்கியான்னு திட்டுறான். ஆனால் இவங்க மருமகனையும் மனைவியும் விட மிக மோசமான மனிதனாக அவருடைய அப்பன் இருக்கான். அந்த சீ கொடுத்துட்டு போன அந்த சீரணி இருக்கு பாருங்க, கருப்பட்டி சீரணி, அதில் விஷம் கலந்து கொடுத்துட்டு வந்துட்டான். அவனை சாப்பிட்டு மகளும் மருமகனும் இறந்து போகிறாங்க. இறக்கும் தருவாயில் மகள் சொல்கிறா, அப்பா நீ விஷத்தை வச்சு கொடுத்துட்ட, என்ன மகள்ங்கிற முறையில் எனக்கு உரிமை, என்ன கொல்றதுக்கு உனக்கு உரிமை இருக்குது, ஆனால் என் வயிற்றில் இருக்கிற ஜீவனை கொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு ஃபோனில் கேட்குறான். அதோட அந்த கதை முடியும். இப்படி ஒவ்வொரு கதையும் மிக மிக நெகிழ்ச்சியாகவும் அதே சமயத்தில் சமகால பிரச்சனைகளை பேசக்கூடியதாகவும் இருக்குது. இதில் ஒரு கதை கூட சோடை போகலை. இது மேலோட்டமாக பார்த்தால் ஒரு ஜனரஞ்சக கதைகளாக இருக்கும். இது ஆழமாக பார்த்தால் சமகால பிரச்சனைகளை பேசுகிற துணிச்சலான எழுத்து இந்த நீரு பூத்த நெருப்பு என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.